அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ப்ரோக்ராமில் ஒரு டூல்ஸ் மெட்டீரியல் அது எப்படி இருக்குன்னு எளிமையாக செக் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியாக்கள் நான் இது வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்னா அதை உங்களுக்கு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். ஆன்லைனில் அலன் கீ ரொம்ப மலிவாக விலை ரொம்ப சீப்பாக கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறுக்கு ரெண்டு அளவுகளை கொடுத்தாங்க. ஒன்று மெட்ரிக்கு, இன்னொன்று எஸ்ஏஇ. இந்த ரெண்டு அலன் கீ செட்லேயும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வேரியஸ் சைஸஸ், அதில் பதினெட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதையும் எடுத்துகிட்டு டப்பாவை தள்ளிடுங்க. டப்பா நிழல் விழுது.
இந்த எடுத்துருவோம்.
அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். பொதுவாக அந்த இரும்புக்கு உண்டான குணாதிசயம் பார்த்தீங்கன்னா மைல்டு ஸ்டீல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே பரட்டுவா டைரக்ஷனாக.
மைல்டு ஸ்டீல் வந்து கீழே போட்டு கீழே விழுந்துச்சுன்னா அது எழுப்பக்கூடிய ஓசைகள் அடிச்சோ இல்லை கட்டி தொங்க விட்டு கூட தட்டி பார்க்கலாம். தட்டி விட்டதில் அது எழுப்பக்கூடிய ஓசை வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்கும், ரீங்காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி tools, draw forged steel, vanadium steel, இந்த மாதிரி மெட்டீரியல் பார்த்திங்கன்னா எழுப்பக்கூடிய ஓசை வந்து ரொம்ப ரீங்காரத்தோட ரொம்ப நீண்டு போகும்.
விட்டுருங்க விட்டுருங்க.
இதன் அடிப்படையில் நம்ம இதை வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு கல் மாதிரி ஒரு தரை, இல்லைன்னா ஒரு ஒரு இரும்புனாலான பிளாட்ஃபார்ம்.
சரியா இல்லைன்னு செக் பண்ணலாமா? விரிவா? ஆ, அப்படியே வை.
இதில் இந்த டூல்ஸை தூக்கி போட்டு பார்த்தோம்னா அது எழுப்பக்கூடிய ஓசையை வச்சு நம்ம கரெக்டான ஸ்டீல் தானான்றதை ஒரு சற்றேறக்குறைய அனுபவத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூல்ஸில் கோடு இருந்தாலும் அந்த ஓசை வராது.
இதில் ஒன்று ஒன்று இருக்கவா?
அதை வச்சு கூட நம்ம வாங்குகிற டூல்ஸில் கோடு இருக்குன்றத நம்ம பார்க்காமலே சொல்லிடலாம். ஏன்னா அந்த டூல்ஸை யூஸ் பண்ணையில் அடிச்சிச்சுன்னா மெடிக்கல் செலவு தேவையில்லாமல் இழுத்துரும்.
ரைட்டு.
வளைஞ்சிச்சுன்னா உடஞ்சிச்சுன்னா நமக்கு தான் பாதிக்கும்.
காட்டுறேன்.
இப்போ வந்து ஒரு எம்எஸ் எல்லாங்கில போடுறேன்.
ம்.
ஓசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும்.
சரியா?
ம்.
இது ஒரு மைல்டு ஸ்டீல் ராடு, இது ட்ரில் பிட்டு. ட்ரில் பிட்டில் இந்த ஹெலிக்கல் குரு இருக்கனால சவுண்ட் இருக்காது. இது ஒரு பஞ்சு, கொஞ்சம் ரீங்காரமாக இருக்கும்.
சொல்கிறப்ப போடு. ஆ, இப்போ போடு. ம்.
இது வந்துட்டு ஒரு ட்ராஃபர்ஜர் ஸ்டீலு ஸ்பேனர்,
போடுவா.
நல்ல ரீங்காரம் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு தான் இருக்கணும் ஸ்டீலோட ஓசை, டூல் ஸ்டீலோட ஓசை.
போடு. போடுடா. ம் சரி ரைட்டு. ம் போடு.
போடவா?
அப்படியா போடு. ம்
ஸ்டீல் நல்ல ஸ்டீல் தான், டூல்ஸ் மெட்டீரியல் தான், எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட எல்லாத்தையும் செக் பண்ணியிருக்கேன்.
வேறு என்ன ரெண்டு போட்டு பார்ப்போம்.
ம் போடு. ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
போதும்ல?
ம் ம்.
ம் போதும்.